அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான், ஒரு தனிப்பட்ட ஆய்வு தான். சனி என்று சொல்லக்கூடிய கிரகம் எல்லாத்தையும் வந்து சனியை பார்த்து நாம் பயப்படுகிறோம். சனியை பார்த்து நாம் பயப்படத்தான் செய்யறோம், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா அது ஒரு ஐஸ் கட்டி கிரகம். அந்த ஐஸ் கட்டி கிரகம் வந்து என்ன சொல்லலாம்னா, எப்பயுமே வெப்பத்தை தாங்கி கொள்ளக்கூடிய தன்மையுடைய நாம் குளிர்ச்சியை தாங்கி கொள்ள முடியாது. அப்ப இந்த சனி ஒரு இடத்துல நிற்கிறாருன்னு வைங்களேன், அவருடைய மூணாவது பார்வை வந்து ஒரு கட்டத்துல விழுகும். அந்த கட்டம் வந்து என்னதான் பிரச்சனைக்குரியதாக இருந்தாலும் அந்த கட்டத்துல ஒரு வெற்றி அடிச்சிடும். அப்ப மூணு என்பது மூணாம் இடம் என்பது என்ன சொன்னா புகழ் கீர்த்தி. ஒரு ஒரு மூணாம் இடம் என்பது புகழ் கீர்த்தி. ஏழாம் இடம் என்பது, ஏழாவது பார்வை என்பது நட்பு தான். நட்பு தானே நட்பு. ஏழாம் இடம் என்பது ஒரு நட்பு. பதினோராவது பார்வை என்பது பாதகம். பதினோ அதாவது பத்தாவது பார்வை என்பது பாதகம். பத்து என்று சொன்னால் என்னது? கர்மம். கர்மம். அப்ப இந்த மூணையும் வந்து நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது மூன்று ஒரு யோகத்தை கொடுக்கிறது, ஏழு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறது, பத்து ஒரு துன்பத்தை கொடுக்கிறது. இது என்னுடைய தனிப்பட்ட ஆய்வு. தனிப்பட்ட நம்ம நம்ம வந்து என்ன வீடியோ எத்தனை தடவை தான் என்ன சொன்னான்னா, இப்போ இருபத்தேழு நட்சத்திரத்துக்குள்ள எத்தனை வீடியோ போட, அப்போ வந்து என்ன சொன்னான்னா வித்தியாசமான சிந்தனைகள் தான் வந்து ஒரு உயரத்திற்கு போன பிறகு நமக்கு வரணும். திரும்ப திரும்ப பேசுனதே பேசினோம்னால என்ன சொல்றான்னா வந்து மக்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா ஒன்றும் இன்ட்ரெஸ்டட் வராது. அப்போ இன்ட்ரெஸ்ட் வரணும், நல்லா வந்து அவங்க ஒன்றுக்கு ரெண்டு தடவை படிக்கணும் அப்படின்னா நீங்க பாருங்க, உண்மையாகவே இது லக்கணத்திற்கு எத்தனாம் இடம்ங்கிறத கணக்கு வச்சுக்கணும். இப்போ சனி நின்ற இடத்திற்கு மூணாவது இடம், சனி நின்ற இடத்திலிருந்து மூணாவது இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடத்தை பார்க்கும். அப்ப மூணாம் இடம் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு விருத்தி இருக்கும். ஏழாம் இடம் ஒரு உங்களுக்கு வந்து நல்ல நட்பாக இருக்கும்.
பத்தாம் இடம் தான் என்ன சொல்றேன்னா கர்மத்தை வந்து அதிகமாக கொடுக்கும், அதிக பிரச்சனைகளை கொடுக்கும், அதிக தொந்தரவுகளை கொடுக்கும், அதிகமான வந்து என்ன சொன்னான்னா அதை கிராமத்து பாணியில சொன்னா லோல்பட வைக்கும் அப்படின்றது சனியோடைய பத்தாவது பார்வை. இப்ப ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா சனி வந்து கும்பலக்கணம்னே வச்சுக்கணும், சனி மூணுல. அப்ப மூணாம் இடத்துல இருந்து என்ன சொன்னான்னா அவர் மூணாவது பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். அப்ப இந்த நபர் பிறக்கிறதுக்கு முன்னாடி குலதெய்வத்திற்கு வந்து சாதாரணமாக சாதாரணமாக வருஷத்துல ஒரு தடவை அந்த சிவராத்திரியில போறது, இதோட நிறுத்தி கொண்டிருந்த குடம் குடும்பம் இந்த நபர் பிறந்த பிறகு என்ன சொன்னா அந்த அந்த அஞ்சு இவருக்கு அஞ்சாவது பாவமா வந்துருச்சா, அந்த அஞ்சாவது பாவமா வர்றதுனால மாதா மாதம் வந்து சென்று வரக்கூடிய சூழ்நிலை, அந்த மாதா மாதம் அந்த கோவிலில் இருந்து பிரசாதங்கள் வீட்டுக்கு வருகின்ற ஒரு நிலைமையை கொடுத்தது. அப்ப விருத்தியா இல்லையா? விருத்தி தானே. அவருக்கு லக்கணத்துக்கு அது அஞ்சாம் பாவம், சனிக்கு வந்து அது பார்க்கறது மூணாம் பாவம். அப்ப அஞ்சு என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வம் இவருக்கு அதிகமான கடாட்சத்தை கொடுத்தது. இவர் போய் நின்றுவார். அதாவது வந்து அந்த காரியம் நடக்கணும்னா என்ன செய்யறது, குலதெய்வத்துக்கு போயிடுறது. போயாச்சுன்னா சக்சஸ் ஆயிரும். அப்ப இது உண்மையா, இது உண்மையா அப்படின்னா நூறு பெர்சன்ட் உண்மை, நூறு பெர்சன்ட் உண்மை. சரி, அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா பத்தாவது பார்வையா பாக்குறாங்க. மூணாவது பார்வையில வந்து ஒரு வெற்றி கிடைக்குது, குலதெய்வத்தால் ஒரு பெரிய வெற்றி. ஏழாவது பார்வை மேசத்திலிருந்து வந்து மேசத்திலிருந்து நேசமான இடத்திலிருந்து ஏழாவது பார்வையை துலாத்தை பார்ப்பார். அப்ப கும்பலக்கணத்துக்கு ஒன்பது கூடிய பாகிஸ்தானாதிபதி பாதகாதிபதி தான். பாதகம் அடையணும்ல, ஸ்திரலக்கணத்திற்கு ஒன்பது கூடியவன் பாதகம் அடைய அடையணும்ல. ஆனால் அவர் ஏழாவது பார்வையா பார்த்ததுனால அப்பா என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் இவருக்கு இன்னும் வலிமையாகவே நிற்கிறது. அப்பாட்ட ஒரு காரியம் சொல்லியாச்சுன்னா வந்து என்ன சொன்னா அது அங்க நடந்துருது. அப்பாட்ட ஒரு காரியம் சொல்லியாச்சுன்னா அங்க நடந்துருது. அப்ப இது ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை வந்து இவர்கள் நன்றாக நீங்கள் வந்து எல்லாமே தெரிஞ்சு. சரி, அதுக்கடுத்து பத்தாவது பார்வையாக என்ன என்ன செய்யுது, மேசத்திலிருந்து பத்தாம் மேசத்துக்கு பத்தாம் இடம் எது, மகரம். மகரம் என்பது இவரோட அயன சயன போகஸ்தான்.
பாதிக்கும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது இதுதான் பாதிக்கும். அப்ப பாதிக்கும் என்று சொல்லி வரும்போது அந்த இடத்தை வந்து இவர் வந்து என்ன சொன்னான்னா அந்த பாதிக்காத அளவுக்கு என்ன செஞ்சுக்கிடணும், பாதிக்காத அளவுக்கு என்ன செஞ்சுக்கிடணும், இதுக்கு ஒரு ரிசல்ட் வேணும் இல்லையா? ஐயா வந்து விருத்தியை வந்து ரெண்டு கொடுத்து விட்டு ஒண்ணு கொடுத்துருச்சு, மூணாவது பார்வை கொடுத்துருச்சு, ஏழாவது பார்வை வந்து ஒரு வலிமையை கொடுத்துருச்சு. பன்னெண்டாம் இடத்தை வந்து அந்த கிரகம் சனி பார்க்கின்ற காரணத்தினால் சனி பார்க்கின்ற காரணத்தினால் அங்க என்ன சொல்றான்னா அந்த பவர் ஆஃப் வீகம் கர்மம் அப்படிங்கிறான். பத்தாம் இடம் என்பது பத்தாவது பார்வை என்பது கர்ம பார்வை தான், கர்ம பார்வை தான். அப்ப அந்த கர்ம பார்வை தான் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்யும் அப்படின்னா ஒரு கர்மத்தை நடத்தும். அயன சயனத்தை போகத்தை வந்து எப்ப நடத்துவார்? அயன சயன போகத்தை கல்யாணத்துக்கு பிறகுதான் நடத்துவாரு. கல்யாணம் முடிச்ச பிறகு போற மாமனார் மாமியார் வீட்டுல வந்து உன்னை போட்டுரும். போற மாமனார் மாமியார் வீட்டுல ஒருத்தர் போட்டுரும். என்ன காரணம்னா மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா அயன சயன போகம் என்பதுலதான் இவருக்கு வந்து என்ன சொன்னா அந்த பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மைனஸ் வரப்போகிறது என்று சொன்னால் அங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற நபர், அதாவது வந்து அயன சயன போகம் என்பது அறுபது வயசுக்கு பிறகு வாழ்ந்தாதான் அந்த அயன சயன போகங்களை நீங்கள் அனுபவித்த வாழ்க்கையை நினைத்து கொண்டிருந்து ஒருத்தர் ஒருத்தர் நீங்க அங்க இருந்து தள்ளி படுத்திருந்தாலுமே அது அயன சயன போகம் தான். சிந்தனையும் அயன சயன போகம், உடலா அயன சயன போகம் இளமையில மட்டும்தான். சிந்தனைக்கு அப்பாற்பட்டு வந்தன உடல், அதற்கடுத்து உடல் ஒத்துழைக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் அனுபவித்த சந்தோஷங்களை நினைத்து கொண்டிருப்பதே ஒரு அயன சயன போகம் தான். அப்ப என்ன செய்யும் அப்படின்னா இப்ப அதுக்கு ரிசல்ட் தான். அப்ப அயன சயன போகத்திற்கு எங்க போவாரு? நம்ம வீட்டுல அயன சயன போகம், பெத்த பிறந்த வீட்டிலேயே வந்து அயன சயன போகத்தை எப்படி நடத்த முடியாது? இன்னொருத்தர் வீட்டுக்குள்ள இருந்து பொண்ணை கொண்டு வரணும், பொண்ணாக இருந்தால் மாப்பிள்ளையை கொண்டு வரணும். கொண்டு வந்த பிறகு இந்த பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானம், பத்த பத்தாவது பார்வை என்று சொல்லக்கூடிய கர்மம் எங்கே நடக்கும் என்று சொன்னால், எங்கே நடக்கும் என்று சொன்னால் ஒரு மூணாம் இடம் என்பது ஒருவனுக்கு மாமன், பொண்ணு கொடுத்த மாமன். அவருக்கு பத்தாம் இடத்துல போய் வந்து ஆஹ் சனி பார்வை விழுகின்ற காரணத்தினால அவரை தட்டிரும். இதுதான் ஜோதிடத்தை எடுக்கணும், இப்படிதான் ஜோதிடத்தை எடுக்கணும். இதுல எந்த வித மாற்று கருத்துமே நீங்க வந்து என்ன சொல்லலாம்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப இந்த மாதிரி ஜோதிடத்துக்குள்ள நீங்க போனீங்கன்னா நல்ல ரிசர்ச் மைண்ட் வரும். சனியோடைய பார்வையிலிருந்து என்ன மூணு பார்வையை பார்த்து வந்து என்ன சார், ஒருத்தன் மூணு கட்டத்தை வந்து வீழ்த்திட்டான்னா அதுக்கப்புறம் நமக்கு எங்க வாழ்க்கை இருக்குது? ஒன்பது கட்டத்தை வச்சு என்ன செஞ்சிட முடியும்? அப்ப எதில் வீழ்த்துவான், எதில் வெற்றி கொடுப்பான்? எப்பயுமே எப்பயுமே நீங்கள் இரவு இரவோடு இருக்க போறதில்லை, எப்பயுமே பகலோடும் இருக்க போறதில்லை. இரண்டும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகின்ற காரணத்தினால எல்லா மனிதருமே உங்களுடைய விருத்தி சனியின் பார்வையில் மூணு ஏழுல இருக்கு. உங்களுடைய வீழ்ச்சி அதோடைய பத்தாவது இடத்துல இருக்கு இருக்கு இருக்கு. அந்த பத்தாம் இடம், பத்தாவது பார்வையா பார்க்கின்ற இடம் வந்து உங்களுக்கு ஒரு போராட்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்ப இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கிறதா? இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்கணும்ல. அப்ப ஒரு மனுஷன் வந்து என்ன சொன்னான்னா, ஆஹ் ரெண்டு பாவங்களை வலிமையாக்குகிறான், ஒரு பாவத்தை கெடுக்கிறது. ஆனா தாங்க முடியாத வழியா தான் இருக்கும். அது யாரா இருந்தாலும் நீங்க இன்னைக்கு செக் பண்ணி பார்த்துக்கணும். யாரு உங்க ஜாதகத்துல சனியோடைய பத்தாவது பார்வை எங்கே விழுகிறதோ அங்க வந்து உங்களுக்கு விரக்தி, ஒரு தோல்வி, ஒரு மைனஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும். அப்ப அதை வந்து நம்ம வந்து சீர் செய்வதற்கு என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு உயிர் சக்தி சனிக்கு வந்து தான் நின்ற நட்சத்திரத்திலிருந்து பத்தொன்பதாவது நட்சத்திரத்துல தானே உயிர் சக்தி கிடைக்கும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் தான் நின்ற நட்சத்திரத்திலிருந்து பத்தொன்பதாவது நட்சத்திரத்துல தான் உயிர் சக்தி கிடைக்கும். நம்ம என்ன செய்யணும்? சனி நின்ற நட்சத்திரத்திற்கு பத்தொன்பதாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை என்ன செய்யணும்னா பிறருக்கு தானம் பண்ணணும். நம்ம சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அப்ப அதை நீங்கள் செய்ய செய்ய. ரெண்டாவது, சனி நின்ற பாவத்திற்கு பத்தாம் பாவத்துக்குண்டான இடம் நமக்கு பிரச்சனை வரக்கூடாது என்று சொன்னால் சனிக்கிழமை ரெண்டு தடவை நாள் சாப்பிடாம இருந்திருக்கு. சனிக்கிழமை ரெண்டு தடவை நாள் நீங்க சாப்பிடாம இருந்தே ஆகணும். அப்படி இருந்தால் சனி பார்க்கின்ற பத்தாம் இடத்தில் இருந்து நீங்கள் கொஞ்சம் டிப்ரெஷன் இல்லாமல் தப்பி. இதை நான் வந்து பரிச்சித்து பார்த்து பட்டினி கிடந்து வந்து சொல்றேன். இன்னைக்கு நான் வந்து ஆஹ் உபவாசம், போன வாரம் உபவாசம், போன வாரம் உபவாசம் வந்து என்ன சார், நைட்டு வீட்டில் போய் சாப்பிட்றதுக்கு ஒன்பது மணி ஆயிடுச்சு. ஒன்பது மணி ஆனவொடனே என்ன சொல்றான்னா, வீட்டில் சொன்னா எதுக்கு சாப்பிடாம இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி நாளைக்கு சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னேன்.
இரவு என்ன நினைச்சேன் தெரியல, இல்லை காலையில் சாப்பாடு வேண்டாம், மதியமும் சாப்பாடு வேண்டாம், சாயந்தரம் நான் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு மேலே சாப்பிட்ருவேன், ஆஃபீஸில் வச்சே சாப்பிட்ருவேன் அப்படின்னு. ஏன்னா அந்த ஒரு வாரத்தில் ஒரு பலாபலனை நான் பார்த்தேன். பார்த்துட்டு போன வாரம் நல்லா இருந்தது. அந்த விரதம் இருந்த பிறகு அதற்கு பிறகு வந்து வருகின்ற ஒரு ஆறு ஏழு நாட்கள் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது, சனி எந்த இடத்தை பார்த்து வந்து தனம் ஸ்தா தனஸ்தானத்தை பார்க்கிறானோ அந்த தனஸ்தானத்திலிருந்து எப்பயாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும். பிரச்சனை என்ன, துட்டு வந்து ஒருத்தன் போடுறேம்மா போட மாட்டான், பிறகு இருக்கிறத எடுக்கிற சேமிப்பை எடுக்கணும். எடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து ரெண்டு நாள் கழிச்சு வந்துடும். அந்த எடுத்த சேமிப்பை திரும்ப வந்து அங்கே செட்டில் பண்ண முடியும். இதுதான் அவன் காலம் பூரா எனக்கு பண்ணது. சமாளிப்பேன், சமாளிச்சாலும் என்ன சொல்றான்னா வந்து நான் சேமிப்பை எடுத்தேன் என்று சொன்னால் திரும்ப அந்த இடத்துல இருந்து எனக்கு செட்டில் பண்ண முடியவே முடியாது. ஏன்னா ரெண்டாம் இடம் வந்து அந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சுட்டே இருந்தார். ஆனால் ரொம்ப நாளாக வந்து என்ன செய்ய, இதெல்லாம் இயற்கை தானே, மனிதனுக்கு எங்கேயாவது ஒரு கஷ்டம் இருக்கத்தானே செய்யும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில. ஆனால் இதற்கு ஒரு தீர்வு வேண்டும் அப்படிங்கும்போது அந்த தீர்வு போன வாரம் தான் நான் ஆரம்பித்தேன். ஆனால் வந்து எனக்கு அந்த சனி சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப வந்து என்ன சொன்னேன்னா தலைவலி, ஒரு மாதிரி வாயில வந்து என்னன்னா எச்சி ஊறக்கூடிய தன்மைகள் இந்த மாதிரி நிறைய இருந்தது. அப்ப யோசனை ஒண்ணு, ரெண்டு தடவை தான் சாப்பிடக்கூடாது, ரெண்டு தடவை சாப்பிடாம இருந்தேன். காலையில இருந்து என்ன சொன்னேன்னா டீ குடிச்சுக்கலாம், டீ குடிச்சுக்கலாம், திட உணவுகள் சாப்பிடக்கூடாது. அப்படி கரெக்டா நீங்க வந்து என்ன சொன்னா எல்லா மனிதருமே சனி பார்க்கின்ற இடமாகிய பத்தாம் இடத்துடைய ரோதனைகளை நீங்கள் எல்லாரும் மறைமுகமாக அனுபவிச்சு கொண்டிருக்கிறீர்கள், அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்ப அந்த அனுபவித்துக் கொண்டிருக்கிற நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும்னா, நீங்கள் முதல்ல உபவாசம் என்பது சனிக்கிழமை ரெண்டு தடவை நாள் சாப்பிடாம இருந்துருங்க. இதற்கு சனி வந்து என்ன சனி ஏறெடுத்து பார்ப்பார். அதற்கடுத்து சனி நின்ற நட்சத்திரத்திற்கு பத்தொன்பதாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை நீங்கள் என்ன சொன்னா யாருக்காவது தானம் பண்ணி பாருங்க. தானம் என்பது அது பழங்களாக கூட இருக்கலாம் இல்லையா? நீங்க தானம் பண்ணி பண்ணி பாருங்க. கண்டிப்பாக என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு பிறருக்கு தானம் என்பது நமக்கு நன்மை. கர்மாவை இன்னொருத்தன் எடுத்துடுவோம். தானம் வாங்குறவன் பூரா கர்மாவை தானம் ஒருத்தன் கொடுக்கும்போது ஐயா கொண்டாங்க எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வாங்குறவன் பூரா வந்து கர்மாவை அனுபவிக்க பிறந்தவன். சில பேர் என்ன செய்யணும், எனக்கு கொடுக்க மாட்டேங்களே அப்படிமா, எனக்கு கொடுக்க மாட்டேங்கல சார், எனக்கு மட்டும் கொடுக்க மாட்டேங்களேம்மா. அப்ப என்ன சொல்ற, அவன் வாங்குறதுக்கு ரெடியா இருக்கான்னு அர்த்தம். எல்லாரும் தர்மத்தை வாங்க மாட்டார்கள். நல்லா யோசனை பண்ணிப்பாரு. எல்லாரும் தர்மத்தை வாங்க மாட்டார்கள். அந்த வாங்கினால் அதற்கு நீங்கள் ஒரு பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று சட்டம் சொல்லுகிறது. அதை நீங்க மாத்திக்கிடலாம் முடியாது. அதனால் சனி நின்ற பாவத்திற்கு பத்தாவது பார்வை உங்களை புரட்டி எடுக்கும். கர்மா அதற்குள் நுழையும். அப்ப கர்மா அதற்குள் நுழையும் என்று சொல்லி வரும்போது அந்த கர்மாவை நுழைய விடாமல் பார்ப்பதற்கு உபவாசமே சிறந்த தீர்வு.
நான் இப்பதான் வந்து அஞ்சு மணிக்கு தான் சாப்பிட்டேன். காரணம், இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, எல்லா மனிதருக்கும் வந்து சில விஷயங்கள் இன்னமும் வந்து தெரியாது, தெரியல. ஜோதிடத்துல வந்து எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனா இருந்தா கடைசி வரைக்கும் படிச்சுட்டு தான் இருக்கணும். முடிவுரை என்பது முடிவுரை என்பது ஓரளவு எனக்கு தெரியும். ஆனால் எல்லாருக்கும் அது தெரியுமா? எல்லாரும் இதை எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ரெடியா இருக்கீங்களா? ஏற்றுக்கொள்ளக்கூடிய ரெடியா இருக்கீங்களா? இல்ல வேற எங்கேயாச்சும் தேடுவேன், அங்க தேடுவேன், இங்க தேடுவேன்னு உன் கர்மா வந்து லக்கண புள்ளியிலே வச்சுட்டான். லக்கண புள்ளியை வச்சே வந்து நீ நல்லா இருப்பியா நல்லா இல்லையான்னு நான் சொல்லிடுவேன். இதற்குண்டான என்ன வந்து அந்த அந்த பாடத்தை வந்து தெரிஞ்சிருச்சு. உன்னுடைய லக்கண புள்ளி எங்க இருக்கு, லக்கண புள்ளி அதை வச்சே நீ நல்லா இருக்க இல்லைன்னு நான் சொல்லிடுவேன். உண்மை, அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது, எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா, உங்களுடைய லக்கண புள்ளியே உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்பது சத்தியமான உண்மை. அதற்கு ஒரு இது இருக்குது, ஒரு சின்ன சக்கரம் இருக்குது. அந்த சக்கரத்துக்குள்ள போட்டு பார்த்தோம்னா வந்து என்ன சொல்றேன்னா, நீங்க என்ன மாதிரியான ஆதிபத்தியத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கிறது என்பதை இலகுவாக சொல்லிட்டு போய்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சது. நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சது. நம்ம வந்து எடுத்து பரிமாறக்கூடிய லெவல்ல தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம முன்னோர்கள் வைத்திருக்கிறார்களே தவிர, நம்மளுடைய கஷ்ட முன்னோர்கள் நம்மளை கஷ்டப்படுத்தவே இல்லை. அவர்கள் செயல்பாட்டுல வந்து நல்லா இருந்து இருந்திருக்காங்க, செயல்பாட்டுல நல்லா இருந்திருக்காங்க. யார் போராட பிறந்தவர், யார் வந்து என்ன சொன்னான்னா ஆஹ் இன்னமும் வந்து என்ன சொன்ன ஜபர்தசையாக இருப்பவர் என்று எட்டு விதமான கோட்பாடுகளை வச்சுட்டான். அது காலம் வரும்போது தான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்ல முடியும். இப்ப சனியை பற்றி தெரிந்து கொண்டீர்கள். சனியை கட்டுப்படுத்த தெரிந்து கொள்வதற்கு சனிக்கிழமை உபவாசமே சனியை கட்டுப்படுத்தும். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.